அமீரகத்தில் வசிக்கும் நீங்கள் குறுகிய காலத்திற்கு வணிக பயணம் அல்லது விடுமுறைக்கு செல்கிறீர்கள் என்றால் துபாய் ஏர்போர்ட் புதியதாக அறிவிக்கப்பட்ட கோடைக்கால கார் பார்க்கிங் சலுகையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆகஸ்ட் 15 முதல் செப்டம்பர் 15 வரை துபாய் ஏர்போர்ட் டெர்மினல் 1இல் கார் பார்க் பி மற்றும் டெர்மினல் 2, டெர்மினல் 3 முழுவதும் வாகன பார்க்கிங்கில் கோடைக்கால சிறப்பு தள்ளுபடி வழங்க இருக்கிறது. இதற்காக துபாய் விமான நிலையத்தின் அதிகாரப்பூர்வ பார்க்கிங் தளமான www.mawqif.com மூலம் உங்கள் பார்க்கிங் இடத்தை முன்கூட்டியே முன்பதிவு செய்வதன் மூலம் நீங்கள் பார்க்கிங் செய்ய தேடும் நேரத்தை சேமிக்கலாம். பொதுவாக துபாய் விமான நிலையத்தில் உங்கள் காரை 3 நாட்களுக்கு நிறுத்துவதற்கு 300 முதல் 400 திராம்ஸ் வரை செலவாகும். இருப்பினும் வரவிருக்கும் கோடை ஆஃபருடன் நீங்கள் அதே காலகட்டத்தில் வெறும் 100 திராம் செலுத்தி வாகனத்தை பார்க்கிங் செய்யலாம். 100 திராம் செலுத்தினால் 3 நாட்களுக்கு என்றும், 200 திராம் செலுத்தினால் 7 நாட்களுக்கு என்றும், 300 திராம் செலுத்தினால் 14 நாட்களுக்கு வாகன பார்க்கிங் செய்யலாம் என கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.